அவன் பாவம்மா, அவன் அம்மா கிட்டயும் என் கிட்டயும் மாட்டிக்கிட்டு தவிக்கிறான்.
எதுக்கு சண்டை வருதுன்னு தெரியல, சண்டை வருது. நல்லா தான் போயிட்டு இருக்கும், திடீர்னு ட்ரிப் ஆயிடும், சண்டை வந்துடும்.
போடா லூசு.
முப்பத்தி இரண்டாவது மாநில செயற்குழு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் எடுத்திருக்கிறோம். குறிப்பாக தனி மனிதன் வாழ்வது பல லட்சம் வணிகர் வீழ்வதா என்ற தலைப்பிலே வால்மார்ட் டிமார்ட்டின் ஆன்லைன் வர்த்தகம் இதை கண்டித்து முதல் கட்டமாக ஆகஸ்ட் மாதம் திருச்சியிலே வால்மார்ட் டிமார்ட்டின் கட்டக்கூடிய கட்டிடமுள் பல ஆயிரக்கணக்கான வணிகர்களை திரட்டி முற்றுகை போராட்டத்தை தேதி அறிவிக்க இருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது ஒரு டிமார்ட்டின் கடை திறந்தால் பதினைஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள சாமானிய சிறு குறு வியாபாரிகள் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆன்லைன் மூலமாக ஆன்லைன் போட்டால் பத்து நிமிடங்களில் பொருள் என்று விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக ஒட்டுமொத்த வணிகத்தையும் சுரண்டுவதற்கு பல்வேறு திட்டங்களை அயல்நாட்டு நிறுவனங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இதற்கு துணை போகின்ற அதிகாரிகளை கூட தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எச்சரிக்கையோடு நாம் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளாட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அனைத்து இடங்களிலும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர்கள் மூலமாக உடனடியாக கோரிக்கை மனு ஒன்று தரப்பட இருக்கிறது. அந்த கோரிக்கை மனு அயல்நாட்டு நிறுவனங்கள், தனி முதலாளி, இன்றைக்கு பாத்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில ஒரு டிமார்ட்டின் திறக்க முடியாது, ஒரு நூல் மால் மட்டும்தான் திறக்க முடியும். ஆனால் தமிழகத்திலே எத்தனை நூல் மால் வேண்டும் என்றாலும் திறக்கலாம். ஆனால் இங்குள்ள வியாபாரிகளை ஒட்டுமொத்தமாக துடை தெரியக்கூடிய ஆபத்து நடந்து கொண்டிருக்கிறது. இது திட்டமிட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆகஸ்ட் மாதம் திருச்சியிலே நடைபெறுகின்ற டிமார்ட்டின் கட்டிடத்தின் முன் முற்றுகை போராட்டம் என்பது பேரளவில் அல்ல, உயிரோட்டமான போராட்டமாக நடைபெறும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன்.
ஊட்டி கொடைக்கானல் இ பாஸ் கொடுத்தவங்களோட கருத்து.
ஊட்டி கொடைக்கானலிலே இ பாஸ் நடைமுறையை திரும்ப பெற வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரவை வலியுறுத்துகிறது. அதே போன்று கொடைக்கானலிலே கட்டிட விதிமீறல் என்ற அடிப்படையிலே பல்வேறு இடர்பாடுகளை அன்றாட கட்டிட உரிமையாளர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் உடனடியாக அரசு முறையான தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறது.
ஜிஎஸ்டி சம்பந்தமா.
ஜிஎஸ்டி என்பது மிக கொடுங்கோல் ஆட்சி போன்று ஜிஎஸ்டியிலே சாமானிய வணிகர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏழு ஆண்டு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு கணக்குகளை எடுத்து வா என்று சொல்வதும், சில அதிகாரிகள் கணக்குகளை ஆய்வு செய்வதும், ஆய்வு செய்வதோடு மட்டுமல்ல சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதை கைவிட்டு பணம் பெற்றுக் கொண்டு குறைத்து கொண்டு பல மாவட்டங்களிலே அந்த கணக்குகளை முடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக துறையினுடைய அமைச்சரிடத்திலே உடனடியாக புகார் தெரிவிக்க இருக்கிறோம். அதை தாண்டி தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலும் புகார் தெரிவிக்க இருக்கிறோம். இன்று சாமானிய வணிகர்களை துடை தெரிவதற்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பு என்பது துணை போய் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டிலே மிக கடுமையான எதிர்விளைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் வியாபாரிகள். ஆகவே அமைச்சர் அவர்களே, இதில் உடனடியாக நீங்கள் தலையிட்டு அதிகாரிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
அதிகாரிகள் அடிக்கடி சோதனை சோதனை பேர்ல கடைக்கு அடிக்கடி ஆய்வு தொந்தரவு பண்றாங்கன்னு கமெண்ட் இருக்கு.
கடைகள் மூல சோதனை செய்யறாங்க. சென்னையில பாத்தீங்கன்னா பீடி சிகரெட் ஒரு ஸ்கூலுக்கு நூறு மீட்டர் தள்ளி தான் கடைகள் விற்பனை செய்யணும், கோயிலுக்கு நூறு மீட்டருக்கு தள்ளி தான் விற்பனை செய்யணும். ஆனால் அதையெல்லாம் வியாபாரிகள் கட்டுப்படுத்த சொல்லியிருக்கிறோம். ஆனால் மதுபான விற்பனை செய்கின்ற டாஸ்மாக் கடை இந்த கோயில் ஸ்கூல்ல இருந்து எண்பது அதே இருபது மீட்டருக்கு முன்னாடியே கடைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு சிறு சிறு வெத்தலைப்பாக்கு வியாபாரிகளை சுத்தமாக தொலை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். சென்னையில் அதிகமான அந்த பிரச்சனைகள் இருக்கிறது. சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்களை நாளை இல்லை நாளை மறுநாள் நேரடியாக சந்தித்து முறையிட இருக்கிறோம். அது தீர்வு ஏற்படவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்டம் சென்னை நிர்வாகிகளை அழைத்துக் கொண்டு சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு எப்படி திட்டம் தீட்டுவது என்பதை பேரமைப்பு தெளிவுபடுத்த இருக்கிறது.
இந்த தடை செய்யப்பட்ட புகையிலாம் வந்து எல்லா சேல்ஸ் பண்றாங்க. அதை வந்து நீங்க அதுக்கு ஏதாவது உங்க சங்கத்துக்கு
அதாவது தடை செய்யப்பட்ட குட்கா பொருள்களை கட்டாயமாக வியாபாரிகள் விற்பனை செய்யக்கூடாது என்பது மிக உறுதியாக இருக்கிறோம். புகையிலை என்பது நீங்க ஒரு கேள்வி, நல்ல கேள்வி கேட்டீங்க. புகையிலை என்பது இங்கே கம்பெனிக்காரங்க ஜிஎஸ்டி பில் போட்டு விற்பனை செய்யறாங்க. அப்ப அரசு என்ன செய்யணும்? யாரு உற்பத்தி செய்கின்றார்களோ அது அங்கே தடை செய்யப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு கடை உள்ளே புகுந்து புகையிலை, அதனுடைய குச்சி எது கிடைத்தாலும் எடுத்துக்கொண்டு இருபத்தைந்தாயிரம் கடை சீல் வைப்பு, ஜெயில் என்று பல்வேறு தண்டனைகளை அதிகாரிகள் தந்து கொண்டிருக்கிறார்கள். அதிகாரிகள் நான் கேட்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும், கஞ்சா யார் யார் விற்பனை செய்கின்றார்கள் என்று அதிகாரிகளுக்கே தெரியும். ஆனால் அவர்களை கை வைப்பதற்கு அதிகாரிகளை அச்சப்படுகின்றார்கள். காரணம், அவர்கள் கையிலே ஆயுதம் இருக்கிறது, அதை தாண்டி ரவுடிசம் இருக்கிறது. ஆகவே சாமானிய வியாபாரிகளை காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பதை விட்டுவிட்டு எங்களையும் துரத்துவதற்கு காவல்துறை அதிகாரிகளே துணை போக கூடாது என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
கொடைக்கானலுக்கு லட்ச
எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் சரவணன் மூலமாக இந்த கிளைச்சங்க நிர்வாகிகளை அழைத்துக் கொண்டு இதுதான் விலை என்ற பட்டியலை வெளியிட்டு அந்த விலைக்கு மேல அதிகமாக சுற்றுலா பயணிகள் இருக்கிற வியாபாரிகள் அதிகமாக விற்பனை செய்தால் அடிப்படை உறுப்பிலிருந்து வியாபாரத்திலிருந்து நீக்குவதற்கும் தேவைப்படுமேயானால் அவர் மீது சங்க நிர்வாகிகளை புகார் கொடுப்பதற்கும் எங்கள் மாவட்டத்தினுடைய தலைவர் நடவடிக்கை எடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எந்த தண்ணி மட்டும் இல்லை, எந்த ஒரு பொருளும் எம்ஆர்பிக்கு மேல
இல்ல, கட்டாயமாக கொரோனா காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, பூண்டு விலை கடுமையா விலையேற்றி விட்டாங்க சென்னையில. உடனடியாக அது நாங்க நேரடியாக கடைக்கு சென்று கேட்டோம், புகார் கொடுத்தோம். கடையை உடனே சீல் வச்சு பூட்டி நாங்களே சாவி கையில கொடுத்துட்டோம். அவர் அடிப்படை உரிமையை எடுத்துட்டோம். காரணம் என்பது வாடிக்கையாளர்கள் வந்து எங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வாடிக்கையாளர்களை சந்தர்ப்பத்துக்கு பயன்படுத்தி கொள்ளையடிப்பது எங்களுடைய கூட்டம் அல்ல. நியாயமான கூட்டம், நியாயமான விலைகளை விற்பனை செய்ய வேண்டும், தரமான பொருளை விற்பனை செய்ய வேண்டும். அதே போன்று அரசு எண்ணெயோடு எண்ணெயை கலப்படம் செய்வதை தவிர்க்கப்பட வேண்டும். இருநூத்தி இருபது ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெய் நானூத்தி எண்பது ரூபாய் விற்பனை செய்யப்படுகின்றது. தேங்காய் எண்ணெய் வாங்கி பயன்படுத்துகின்ற மக்கள் அது முழுசும் தேங்காய் எண்ணெய் இருக்கிறதா என்று நீங்கள் ஆய்வு செய்யுங்க. அதிகமாக பாமாயில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சட்டத்தில் இடம் இருக்கிறது. சர்க்கரையோடு சர்க்கரை இனிப்பை சேர்த்துக் கொள்ளலாம், சட்டத்தில் இடம் இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு அதிகாரிகளும் அரசும் முறையாக கலப்படம் இல்லை என்று சொன்னால் எந்த பொருளையும் எதோடும் கலப்படம் கூடாது என்ற சட்டத்தை நிறைவேற்றப்பட வேண்டும். பொதுமக்கள் அன்றாடு வாங்கி பயன்படுத்தக்கின்ற எண்ணெய் வித்துகளை மிக தரமாக வியாபாரிகள் வாங்கி விற்பனை செய்ய வேண்டும். கலப்படமான எண்ணெய்களை விற்பனை செய்யக்கூடாது என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
உணவுப் பொருட்கள்ல வந்து ஜிஎஸ்டி வந்து வித்தியாசப்படுது.
இல்ல, ஜிஎஸ்டி வரி விதிப்பே பாத்தீங்கன்னா அரசு அதிகாரிகளுக்கு முழுசும் தெரியாதுங்க.
அதுக்கு வந்து நம்ம
அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு. நான் ஒரே கடையில இவ்வளவு டாக்ஸ் நான் கட்டக்கூடிய பொருள் வச்சிருப்பேன். கணக்கை பராமரிப்பதற்கு மிக சிரமம். ஆகவேதான் நாங்க ஆரம்பத்திலே கேட்கிறோம். மத்திய நிதி அமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் இடத்துல கேட்டிருக்கிறோம், ஒரு முனை வரியாக்குங்க, இல்லைன்னா ரெண்டு கட்டமா பிரிங்க. அதாவது பத்து சதவீதம் வாங்குங்க, ஒரே வரி வாங்க. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கோம். இன்னைக்கு அப்படி வாங்கினா அஞ்சு லட்சம் கோடி அரசுக்கு வருமானம் வரும். இன்னைக்கு மூணு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி நெருங்குது. அஞ்சு லட்சம் கோடி வரும் வருமானம். காரணம், சாதாரண மக்கள் கூட எங்க அரசுக்கு நான் வரி கட்ட வேண்டும், பில் போட்டு கொடு என்று கேட்கக்கூடிய நிலையை அரசு உருவாக்கப்பட வேண்டும். இருபத்தெட்டு பதினெட்டுன்னு சொன்ன உடனே வியாபாரிகளால முடியல, தொழில் செய்ய முடியல, குழப்பமாக இருக்கிறது. கணக்காளரை வைக்க வேண்டும் என்று சொன்னால் சாதாரண ஐம்பதாயிரம் அதுக்கு செலவு செய்யக்கூடிய நிலை இருக்கிறது. இதில் தக்க வைக்க முடியாத தடுமாறி கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் இந்த போராட்டத்தை சார்ந்து இருக்கிறோம். வணிக வரித்துறை மூலமாக, ஜிஎஸ்டி மூலமாக மாநில அரசையும் வலியுறுத்த இருக்கிறோம். டெல்லிக்கு சென்று மத்திய அரசையும் வலியுறுத்த இருக்கிறோம்.
ஒரு முனை வரி விதிக்கணும்.
ஒரு முனை வரி விசித்தால் இல்ல, ஒரு முனை இருமுனை ரெண்டை கூட வச்சுக்கலாமே.
இருமுனை இருமுனை.
அதாவது உணவுப் பொருட்கள்லாம் ஒரு ஏழு சதவீதம் வரி எல்லா பொருளுக்கும் எல்லாம் போடுங்க. அரிசி, பருப்பு, பால், சர்க்கரை, காய்கறி, பழம் எல்லாத்துக்கும் வரி போடுங்க. நாங்க வரி கட்ட தயாரா இருக்கோம். ஏன்னா எங்களுக்கும் கணக்குல ஏத்தி இறங்குறது ஈஸியா இருக்கும். வரி இல்லாத பொருள் ஒண்ணு. இப்ப நாங்கெல்லாம் காய்கறி பழங்கள் வாங்கினா அது எந்த கணக்குல ஏத்துறதுன்னு தெரியல, வரி இல்லாம ஏத்த வேண்டி இருக்கு. ரொக்க பரிசு தான் கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். அதே போல கார்பரேட் கம்பெனி பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு பன்னெண்டு வைங்க, ரெண்டே வரி முடிஞ்சு போச்சுங்க. வரி கொட்டும் அரசுக்கு வருமானம். ஆனால் அரசு ஒட்டுமொத்தமாக உலகத்திலே இருபத்தி எட்டு சதவீதம் வாங்கக்கூடிய நாடு இந்திய திருநாடு தான் என்பதை நான் வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறேன்.